ஸோ நல்ல நாள் அதுமா இங்கே பாருங்க. சத்தியமாக எனக்கு எல்லாம் தெரியாதுங்க. இங்கே பாருங்க எப்படி கத்தி போட்டு ஓட்டை போட்டிருக்கேன். இந்த உண்டியில் இருந்தது எனக்கு தெரியாது. எப்போ வாங்குது?
நீங்கள் வாங்கிட்டு வந்தால் தான் அன்றைக்கி பொருள் நாலாயிரம் ரூபாய்க்கு என்னமோ வாங்கிட்டு வந்தீங்களே, அப்போ அதில் ரெண்டு உண்டியல் வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
கையில் காசு வச்சா காணாமல் போயிருன்ட்டு தான் நான் உண்டியலில் எல்லாத்தையும் போட்டு இங்கே ச சால் போட்டு மறைச்சி வச்சுட்டு போனேன். இப்போ ப்ளவுஸ் தொலாவிட்டு இருக்கிறப்போ இதை வந்து பார்க்குறேன், இப்போ இப்படி இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்தியில் அப்படியே சூடு பண்ணி அறுத்துருக்குறானுங்க.
ஆனால் எனக்கு உண்மையாலுமே காசு எடுத்து வைக்கணும் சேர்த்து வைக்கணுங்கிற ஆசையே போய் தொலையுது. எப்போ எது சேர்த்து வச்சாலும் இப்படியே காணாமல் போய் தொலையுது. எப்படி தான் எடுத்து வைக்கிறதுக்கு என்ன வரும்?
டென்ஷன், காலையிலேயே டென்ஷன் ஆகுதுங்க சத்தியமாக.
ஐநூறுரூவா நோட்டு மட்டும் எடுத்துருக்குறாங்க. ஆறாயிரம் ரூபாய்க்கு சேர்த்து வச்சுருந்தேன்.
ஆறாயிரம் ரூபாயா?
எல் ஐநூறுரூவா நோட்டு மட்டுமே ஆறாயிரம் ரூபாய் போட்டு வச்சுருந்தேன். கையில் வச்சுருந்தா எப்படி இருந்தாலும் ஏதோ ஒன்று எடுத்துடுறோம், அதனால தான் உண்டி வேற எங்காவது வச்சாலுமே சரி செலவுக்கு இல்லைன்னா எடுத்துறோன்ட்டு தான் உண்டியலில் போட்டு வச்சேன்.
ம் சத்தியமாக எனக்கு இந்த உண்டியில் காசு சேர்த்து வச்சது எதுவுமே தெரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் கமெண்டில் வந்து இவன் தான் எடுத்திருப்பான்னு கமெண்ட் பண்ணிடாதீங்க. நான் எடுக்கிற மாதிரி இருந்தால் இவட சொல்லிகிட்டே எடுத்துக்குவேன். நேற்று ஐநூறுரூவா பணம் வேணும் இவட தான் கா காய் திட்டி தான் இங்கே வாங்கிட்டு போனேன். சரிங்களா? என்ன எப்படிப்பா நீ யாரைத்தான் நம்புறது?
நீங்க யாரையுமே நம்ப வேண்டாம் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
எவனையும்
நம்ம யாரையும் வீட்டுக்குள்ள விடாதீங்க, நம்பாதீங்கன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
ம் குடு குடு.
இப்போ நீங்க
கத்தியில் பாருங்க, கத்திலேயே எதுலன்னு தெரில, அப்படி உருக்கி ஓட்டை போட்டு எடுத்துருக்கானுங்க. நான் கூட இப்போ யதார்த்தமாக எடுத்தா சரி உண்டியில் இருக்கிற உண்டியில் அப்படி பொழந்துருச்சாட்டக்குது அப்படின்னு பார்த்தா உள்ளே பணம் போட்டு வச்சது காணோம். ஐநூறுரூவா நோட்டை மட்டும் எடுத்துகிட்டு உள்ளே விட்டானுங்களாமா. யாரையுமே வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுங்க. இந்த ஏய் டிம்மர், நீங்கள் அந்த வீட்டுக்கு போயிட்டு யாரையும் வீட்டுக்குள்ளே விடக்கூடாது சாமி. ஏதோ பணம் ஒரு ஏதோ பத்து நூறு சேர்த்து வச்சா கூட விட மாட்டேங்கிறானுங்க. எங்கேருந்து தான் வராங்களே எனக்குன்னு சாமி. ஃப்ரெண்ட்ஸ் தெரியாமல் கேட்குறேன், இந்த வீடியோ பார்க்குறவங்களும் இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ப்பாங்கல்ல, யார் இந்த மாதிரிலாம் பண்ணுறது? உண்டியில் உடச்சி எடுத்து திருடிட்டு போகணுமா? கேட்டாவே நான் கொடுக்குறவன். ஏன் அப்படி என்ன அவங்களுக்கெல்லாம் புத்தி வருது? இவ்வளோ ஈன புத்தியாக இருக்குது. நம்பி வீட்டுக்குள்ளே விட்றாங்க. இப்போ நம்பிக்கை யாருமே நடந்துக்க மாட்டேங்கிறாங்க. எவன்டா பண்ணுறது இந்த வேலையெல்லாம் தப்பு பண்ணுறது? எப்பறம் மனசு வருது எங்கிட்டலாம் இப்படி பண்ணுறக்கு? எத்தனை கேட்டாலும் சும்மா சும்மா அள்ளி அள்ளி கொடுக்குற, திரும்பி கூட நான் கேட்கறது இல்லை. எப்படி தான் மனசு வருது உங்களுக்கெல்லாம்?
அந்த அசால்ட்டு தான், அந்த அசால்ட்டுல தான் எல்லாம் பண்றாங்க.
அந்த அசால்ட்டுனா கேட்டு வாங்கிக்கலாம்னு இப்படி திருடு கேட்டு வாங்கினா தப்பு இல்லை, திருடிட்டு போகிறீங்களே கேவலமா இல்லையா?
அதான் தெரிஞ்சு திருடி
நம்பி வீட்டுக்குள்ள அடுத்தவங்க பீரோக்குள்ள கை வைக்கிறீங்க. இன்னைக்கு பீரோக்குள்ள இருந்து கூட எனக்கு தெரியாதுடா. இன்னைக்கு நீங்கள் வந்து ப்ளவுஸ் தொலாவே நீங்கள் பாருங்க, வீடாக பாருங்க ப்ளவுஸ் தொலாவி துணியெல்லாம் பாருங்க பெட்டுக்குள்ள ப்ளவுஸ் தொலாவி கிடைக்கல இந்த சாரிக்கு.
ஏன் சாமி?
வேண்டாம் மயில், புடி புடி அவனை, புடி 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 டக்குன்னு புடி.
வா சாமி.
தொலைவு கிடைக்கல. அப்புறம் அந்த பீரோக்குள்ள இருக்குமான்னு தொலாவுனப்ப தான் இந்த உண்டியிலேருந்து எடுக்கிறா. அப்போ தான் தெரியும் உண்டியில் வச்சுக்கிறிய காயத்ரி அப்படின்ட்டு. அப்புறம் பார்க்குறேன் இந்த மாதிரி பொழந்துச்சு ஆல்ரெடி உற்றுச்சாட்டுக்குன்னு பார்த்தா பணம் உள்ளே இருந்த பணத்தை காணோம். எப்படி இந்த மாதிரி பொழந்து எடுத்துகிட்டு போயிருக்கலாம் மனசு வருது? சே,
என்ன ஜென்மங்களோ தெரியல.
என்ன ஜென்மங்களோட நீங்கள.